மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியாக இருக்கிறதுனால புகழுக்காகவும் அன்புக்காகவும் பாசத்துக்காகவும் இயங்குவாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு குரோதி வருடம் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. மே 1ஆம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்க போகிறார் ரிஷபத்தில். அப்போ 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அந்த இடத்துல குரு இருந்தால் சுப விரயத்தை கொடுப்பார். மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால கல்விகள் மூலியமா முன்னேற்றம், வீடு மனையால் ஆதாயம், வாகன சுகம், பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக தான் எடுத்துக்கணும். மிதுன ராசிக்கு 8ஆம் இடங்கிறது அசுபஸ்தானம். மேலே இருந்து கீழே விழுகுதல், விபத்து, கண்டம், மரணம், ஆப்ரேஷன், அறுவை சிகிச்சை இப்படிப்பட்ட இடத்த குரு பார்க்கும் பொழுது இது மாதிரி எந்த கெடுபலனும் இந்த வருடம் முழுவதுமே நடக்காது.